தேவதை என நினைத்தேன், தெருவில் கிடக்கிறேன். மனசுக்குள் உன்னை மட்டும் நினைத்தேன், மனநிலை பாதிக்கப்பட்டேன். உன்னோடு பழகிய நாட்கள் ஒரு சில நேரங்களில் பஞ்சாமிர்தமாக இனித்தாலும் பல நேரங்கள் என்னை பரிதவிக்க விட்டிருக்கிறாய். ஆனாலும் நீ என் அருகில் இருந்தபோதெல்லாம் உன்னை பத்திரமாகத்தான் பார்த்து கொண்டேன். நான் நினைத்து கூட பார்க்காத நிறைய விஷயங்களை நீ சொல்லித்தான் நானும் கேட்டேன். நீ என் அருகே உட்கார்ந்து என்ன சொன்னாலும் தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையைப் போல நானும் தலையாட்டுவேன். நீ எனக்கு தலைவி என்பதால். உனக்கு தலைவலி என்றால் கூட கோவிலுக்குச் சென்று வேண்டுதல் செய்வேன். நீ சிரித்தால் சிரிப்பேன், நீ அழுதால் நானும் அழுவேன். ஆக மொத்தத்தில் உன்னை ஒரு அதிசயமாகவே பார்த்து பழகியவன். உன் அன்புக்காகவே ஆயுள் முழுவதும் காத்து கிடப்பவன். உங்கள் வீட்டில் உன்னை எப்படி அழைப்பார்களோ எனக்கு தெரியாது. என்னை பொறுத்தவரை எனக்கு மட்டும் நீ தேவதைதான். எனக்குள் நீ பாதி என்றே வாழ்ந்து விட்டேன். ஏதோ பிறந்தேன், எங்கோ வளர்ந்தேன் என்று வாழ்ந்து வந்தேன். கேள்விக்குறியான என் வாழ்க்கையை ஆச்சரியக்குறியாக மாற்றியவள் நீ மட்டும்தான். உன் பாசத்தின் மீது பைத்தியமாகவே மாறிப்போனேன். மனசுக்குள் மத்தாப்பாய் வந்தாய், கண்ணுக்குள் நிலவாகவே தெரிந்தாய். நீயாகவே வந்தாய், நீயாகவே சென்றாய். பரவாயில்லை, நீ என்னிடத்தில் விட்டுச் சென்ற அன்பை மட்டுமே சேகரித்து வைத்துள்ளேன். உன் மீது பாசம் வைத்து பைத்தியமாகி போனேன். இந்த நிமிடம் கூட நீ சிரித்தால் போதுமென்று என்னை மறந்து உன்னை தேடிக்கொண்டே இருக்கிறேன்.